நம்ம மொயின் அலி இப்போ சிஎஸ்கே டீமில் வந்து இணைஞ்சிருக்காரு. எப்போ வந்தார், ப்ராக்டிஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாரு, மற்ற வெளிநாட்டு வீரர்கள்லாம் வந்து எப்போ வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம கான்வேயோட மாற்றா இப்போ ஒரு ஆஸ்திரேலியா வீரராக நம்ம சிஎஸ்கே வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார் அந்த வீரர், அவரை யார் எடுக்க சொல்லியிருக்கா, அவரை எடுத்துகிட்டு வந்தால் சிஎஸ்கேவோட ஆடு லெவலில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, அப்படியே காத்தாக்கில் ஒரு லைக்கும் போட்டுருங்க. நம்ம சிஎஸ்கேவோட வெளிநாட்டு வீரர்கள்லாம் எப்போ வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இப்போ யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம சிஎஸ்கேவோட மூத்த வீரரான மொயின் அலி சிஎஸ்கேவோட கேம்ப்ல வந்து ஜாயின் ஆயிருக்காரு. இன்னைக்கு மார்னிங் தான் நம்ம சிஎஸ்கே கேம்ப்ல வந்து ஜாயின் ஆயிருக்காரு. பிராக்டிஸை வந்து இன்னைக்கு நைட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு முதல் வீரராக நம்ம சிஎஸ்கே சார்பாக மொயின் அலி மட்டும் தான் வந்திருக்காரு. மற்ற வெளிநாட்டு வீரர்கள்லாம் எப்போ வர போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா வீரர்களுக்குமே மேட்ச் வந்து முடிஞ்சு போச்சு. நம்ம இலங்கை வீரர்களாக இருக்கட்டும், நியூசிலாந்து வீரர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த வாரம் எண்டுக்குள்ள வந்து கன்ஃபார்ம் வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போதைக்கு நியூசிலாந்து வீரர்கள் முன்கூட்டியே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாருமே முன்கூட்டி வந்துருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நம்ம கான்வேயோட மாற்றா நிறைய வீரர்களை பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். நம்ம சிஎஸ்கே நிறைய வீரர்கள் வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக நம்ம சிஎஸ்கே ஒரு முக்கியமான வீரரை வந்து டார்கெட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டான அப்டேட் கிடைச்சிருக்கு. யார் அந்த வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த நம்ம ஜோஸ் இங்கிலீஷ். இவரை தான் வந்து சிஎஸ்கே வந்து எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் நம்ம மைக்கேல் ஹசி இவர் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இவரை வந்து எடுத்துக்கலாம், இவரை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு புதிய பிளான் ஒன்று கொடுத்துருக்காரு. இவரும் கிட்டத்தட்ட நம்ம கான்வே போல அதிரடியாக ஆடக்கூடிய வீரர் தான். அதில் ஒரு சின்ன பிரச்சனை தான், நம்ம கான்வே வந்து லெஃப்ட், இவர் வந்து ரைட்டு, மற்றபடி எல்லாமே ரோல் வந்து ஒன்று தான். அதிரடியாக ஆடக்கூடியவர். ஸ்ட்ரைக் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 160க்கு மேலே வச்சிருக்காரு. அதிரடியான சதங்களையும் கடந்திருக்காரு T20ல. இப்போதைக்கு நம்ம கான்வேயோட மாற்றம் இவரை வந்து எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு கான்வேயோட மாற்றம் யார் எடுத்தாலும் ஆடு லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் கான்வேயோட மாற்றம் நம்ம சிஎஸ்கே ஒரு வீரரை எடுத்து ஆகணும் கட்டாயமாக. எனக்கு தெரிஞ்சு ஒரு அதிகாரப்பூர்வமான அப்டேட் சீக்கிரமாக வந்து வெளியிடுவாங்க நம்ம சிஎஸ்கே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கான்வேயோட மாற்றா இருக்கட்டும், நம்ம மொயின் அலி சிஎஸ்கேயோட ப்ராக்டிஸில் ஜாயின் ஆக போகிறதா இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.